Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். மோடியுடைய தமிழகம் வருகை, இரட்டை இன்ஜின் அரசியல், அதிமுகவை பாஜக இயக்கும், பின்னாலிருந்து இயக்கம், இதுதான் மோடியினுடைய அந்த ஏரிகாத்த ராமர் கோயில் திடலில் மோடி திருவாய் மலர்ந்திருக்கிறார். இது சாத்தியமா? அதிமுகவை டெல்லியிலிருந்து பாஜக இயக்குமா? இப்படியான ஒரு விவாதங்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த விவாதங்கள் அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு வீரியமாக்கப்படும், இது எந்த அளவுக்கு திமுகவை பலவீனப்படுத்தும்? திமுக இந்த இரட்டை இன்ஜின் ஆட்சியை தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்தால் திமுக மிகப்பெரிய எதிர்பார்க்கப்படுகிற ஒரு கட்சியாக மாறும். பாஜக எதிர்ப்பு என்பதுதான் திமுகவை அரியணையில் அமர்த்தியது. சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் தான். இந்த சிறுபான்மை மக்கள்கள் தான் பாஜகவை எதிர்க்கக்கூடிய வாக்கு வங்கி. இந்த இரண்டு திராவிட இயக்கங்களும் ஒன்று பாஜகவிடம் அடமானம் வைத்த கட்சி, இன்னொன்று மறைமுகமாக பாஜகவோடு அடமானத்தில் இருக்கிற கட்சி. திமுகவுடைய பல லட்சம் கோடி திருட்டுக்களை பாஜக வேடிக்கை பார்ப்பதின் அர்த்தம், மர்ம புன்னகையினுடைய அர்த்தம், பாஜக ஆட்சி கவிழ்கிற பொழுது தூக்கி நிறுத்த தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிற கட்சி தான் திமுக. திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாஜகவை தாங்கி பிடிப்பார்கள், தூக்கி பிடிப்பார்கள். 98இல் கருணாநிதியை முரசொலி மாறனும் தூக்கி பிடித்ததை போல இதைத்தான் பாஜக எதிர்பார்த்து காத்திருக்கிறது. அதன் காரணமாகத்தான் திமுக ஊழல் அமைச்சர்கள் பல லட்சம் கோடி வெளிநாடுகளில் பதுக்கப்படுகிறது போது கூட பாராமுகமாக அந்த அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் அந்நிய செலாவணி மோசடி துறையும் திரும்பி பார்ப்பதே இல்லை. எத்தனை வழக்குகளை போட முடியும் அத்தனை வழக்குகளை போட்டிருக்கலாம். ஆனால் மாப்பிள்ளை மீது வழக்கு இல்லை, நேரு மீது வழக்கு இல்லை, யார் மீதும் வழக்கு இல்லை.
இப்படியான ஒரு சூழல் நிலவுகிறது. இந்த தேர்தலில் விஜய் நடுநாயகமாக நிறுத்தப்படுகிறார். திமுகவினுடைய வாக்கு வங்கியை உடைக்க வேண்டும், உடைத்தெறிய வேண்டும் என்பதற்கான உத்தரவை டெல்லியிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. டெல்லியிலிருந்து சமிக்கை கொடுக்கப்பட்டு, விசில் சின்னம் கொடுக்கப்பட்டு, Jananayagan ரிலீஸ் செய்யப்பட்டு அமைதி காத்தது, பலன் கிடைத்துவிட்டது. அந்த மூன்று கட்டளைகளுக்கு இறுதி கட்டளை டெல்லியிலிருந்து வந்துவிட்டது. உங்களுக்கு நாங்கள் சின்னத்தை ஒதுக்குறோம், நீங்கள் கேட்ட சின்னத்தையே கொடுக்கிறோம், அதே நேரத்தில் உங்கள் படமும் திரைக்கு வரும், ஆனால் எங்களுடைய படத்தை நீங்கள் திரையிலே செலுத்துங்கள். பாஜக படம் தமிழ்நாட்டு வாக்காளர்களிடம் காண்பித்து விடுங்கள். இதுதான் உத்தரவு, பாஜக உத்தரவு. இதை ஏற்றுக்கொண்ட விஜயும் ஜான் ஆரோக்கியசாமியும் சத்தமில்லாமல் தனியாக நிற்பதற்கான முடிவை எடுத்து விட்டார்களா, அல்லது இன்னும் அதிமுக இணைப்பதற்கு சாத்தியம் இருக்கிறதா? சிறிது அவகாசம் கொடுங்கள், அதன் பிறகு நாங்கள் இணைந்து கொள்ளுகிறோம். இப்படியான ஒரு ஒப்பந்தமும் ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா பாஜக எப்போதும் தோற்காது, சித்தாந்த ரீதியில் அது இயங்கிக் கொண்டே இருக்கும். விஜயை அவர்கள் கபலீகரம் பண்ணுவார்களே தவிர விஜயும் ஜானும் பாஜகவை கபலீகரம் செய்ய முடியாது. அசுர பலத்தில் இருக்கிற பாஜக, RSS, சங்கி சங்பரிவார் அமைப்புகளை வெல்லக்கூடிய அளவுக்கு விஜயும் ஜான் ஆரோக்கியசாமியும் இருப்பதாக தெரியவில்லை. அப்போ அடுத்த கட்ட நகர்வு என்ன? நாங்கள் என்டிஏ கூட்டணி இணைந்தால் நாங்கள் அடையாளம் தெரியாமல் அழிக்கப்படுவோம். ஆகையால் நாங்கள் தனித்து நின்று திமுகவினுடைய வாக்கு வங்கியை எங்களால் உடைக்க முடியும், அதை செய்கிறோம். தலித் வாக்கு வங்கியை உடைக்க முடியும், கிறித்துவ மிஷனரிகள் வாக்கு வங்கியை உடைக்க முடியும், முஸ்லீம் வாக்கு வங்கியை உடைக்க முடியும், கண்டிப்பாக உடைக்க முடியும். அத்தனை பேரும் திமுக பக்கம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. திமுக தீய சக்தி, பாஜக கொள்கை எதிரி. இது முஸ்லீம்கள் மத்தியில் ரசிக்கக்கூடியதாக இருக்கிறது. பாஜகவை எதிர்க்கிறார், இங்கு திமுகவை எதிர்க்கிறார். திமுக மீது அதிருப்தி வாக்குகள், அதிமுக மீது அதிருப்தி வாக்குகள் அத்தனையும் விஜய்க்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி வாக்கை பிரித்தால் திமுக தான் பலவீனம் அடையும் என்பது சங்கி மங்கிகளினுடைய ஒரு சங் பரிவார் கணக்கு.
இந்த கணக்கு எப்படி வெற்றி பெறும் என்பது தேர்தல் முடிந்த பிறகுதான் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எப்படியாவது பாஜக பாணியில் அதிமுக என்டிஏ கூட்டணியை வெற்றி பெற வைத்து விடுவார்கள், அதிலே மாற்று கருத்து இல்லை. திமுக என்னதான் அதிகாரத்தை வைத்துக் கொண்டிருந்தாலும் திமுக காரனே திமுகவுக்கு ஓட்டு போடாத சூழல் இருக்கு, விஜய்க்கு போடுகிற சூழல் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க உளவுத்துறை ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கை வைத்திருக்கிறது. விஜய் அதிமுகவில் சேர்ந்தால் பாஜகவுக்கு என்ன நன்மை, தனியாக நின்றால் என்ன நன்மை என்று பார்க்கிற பொழுது தனியாக நின்றால்தான் நன்மை அதிகமாக கிடைக்கிறது என்ற சூழல் இப்பொழுது உருவாகியிருக்கிறது. விஜய் தனியாக நிறுத்துவதின் மூலம்தான் திமுகவினுடைய அதிருப்தி ஓட்டுக்களை பெற முடியும். இதற்காகத்தான் பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் வருவதற்காகத்தான் அவருக்கு சில பல சோதனைகள் நடத்தப்பட்டது. இந்த சில பல சோதனைகள் துவண்டு போன ஜான் ஆரோக்கியசாமி விஜயம் பாஜகவிடமிருந்து இப்பொழுது தப்பிப்பது எப்படி, தற்காலிகமாக தப்பிப்பது எப்படி, நிரந்தரமாக தப்பிப்பது எப்படி என்ற அந்த கணக்குகள் இப்பொழுது பலித்திருக்கிறது. திமுக அதிருப்தி வாக்குகள் அத்தனையும் பெற வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த தேவை தனக்கு ஒரு அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். ஆகையால் தனித்து நிற்பதுதான் புத்திசாலித்தனம் என்ற முடிவை எடுப்பதற்கு காரணம் பாஜக தான். பாஜகவிடம் இவர்கள் எதிர்த்து நிற்கக்கூடிய வலிமை பெற்றவர்கள் அல்ல. ஆனால் பலவீனமான சில கரூர் விஷயங்களும் jananayagan திரைப்படமும் பாஜகவின் பிடியில் பக்குவமாக மாட்டிக்கொண்டது. பல கட்சிகளை உடைத்து சின்னாபின்னமாக்கி உருத்தெரியாமல் ஆக்கிய பாஜகவுக்கு விஜய் ஒரு பொருட்டே அல்ல. விஜயினுடைய அந்த புள்ளி விவரங்கள், விஜயினுடைய மார்க்கெட்டிங், சந்தைப்படுத்துகிற ஜான், இவர்களையெல்லாம் எப்படி சந்தைப்படுத்துவது என்று அமேசான் கம்பெனிக்கு தெரியும். அதன் விளைவாக இவர்கள் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை எப்படியாவது விடுதலை செய்ய வேண்டும், தமிழர்களிடமிருந்து திமுகவை விடுதலை செய்தால்தான் காங்கிரஸ் அகில இந்திய அளவில் அதை விடுதலை செய்ய முடியும்.
இதற்கான சூழல் இப்பொழுது உருவாகி இருக்கிறது. இந்த சூழலை பயன்படுத்தினால் மட்டும்தான் திமுகவை பலவீனப்படுத்துவதன் மூலம் அகில இந்திய அளவில் காங்கிரஸை பலவீனப்படுத்த முடியும். ஒரே கல்லில் 2-3 மாங்காய்களை அடிக்க பாஜக திட்டமிடுகிறது. இதனுடைய விளைவு மோடி தமிழகம் வருகையின் போது முழுக்க முழுக்க திமுக, அகில இந்திய காங்கிரஸ் ரெண்டும் பலவீனப்படுத்துவதற்கு நாம் கையில் எடுக்கக்கூடியது, உடனடியாக கையில் இருப்பது அதிமுக, கையில் எடுக்கப்பட வேண்டியது தவெக. இந்த தவெக அதிமுக இரண்டையும் ஒன்று சேர்த்தால் லாபமா நட்டமா? கண்டிப்பாக அது நட்டமாகத்தான் இருக்கும். இரண்டையும் தனித்தனியாக வைத்திருந்தால்தான் லாபம் அதிகமாக இருக்கும். இப்படியான கணக்குகள் நாக்பூரிலிருந்து டெல்லி வரை போடப்பட்டு தான் விஜயை தனியாக நிறுத்துவதன் மூலம்தான் நம்முடைய கணக்கு சரிவர அமையும். இந்த கணக்கு தான் எதிர்காலத்தில் பாஜகவை தமிழ்நாட்டிலே ஆட்சியில் அமர்த்துவதற்கான கணக்காக அமையும். இதை செய்கிற இந்த பாஜகவுடைய அரசியல் சாணக்கியத்தனம் கண்டிப்பாக பலிக்கும். ஏனென்றால் எதிர்க்கக்கூடிய ஆட்கள் வலிவிழந்து இருக்கிறார்கள். திமுக IT wing வலிவிழந்து இருக்கு. 1 கோடி கொடுத்தால் சட்டமன்ற உறுப்பினர் நாற்காலி என்று தொகுதி முழுக்க ஒரு 200-300 பேரிடம் இந்த IT wing தனியாக 200-300 கோடி வசூல் செய்திருக்கு. எந்த அளவுக்கு பலவீனப்பட்டு இருக்கிறது சித்தாந்த ரீதியாக. ஸ்டாலினுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய பாஜக எதிர்க்கக்கூடிய ஆட்கள் யாருமே இல்லை. பாஜகவோடு ரகசிய உறவில் இருக்கக்கூடிய துரைமுருகன், TR Balu, Jagathrakshakan போன்ற பெரும் தொழிலதிபர்கள், தயாநிதி மாறன், கலாநிதி மாறன், அத்தனை பேரும் பாஜக பெற்றெடுத்த கள்ள குழந்தைகள். இந்த கள்ள குழந்தைகள் நல்ல குழந்தைகளைப் போல இருக்கிறார்கள் என்று மக்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. சபரீசன் பாஜகவோடு நெருக்கமாக இருக்கிறார். அவர் மீது எந்த வழக்கு பதியப்படவில்லை என்றால் அதை எப்படி எடுத்துக்கொள்வது? ஒரு காவல் நிலையத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒருவர் சட்டவிரோத செயலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார், காவல்துறை அவர் பக்கம் திரும்பி பார்க்கவில்லை என்றால் எப்படி எடுத்துக்கொள்வது? மாதா மாதம் மாமூல் போகிறது என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஆய்வாளரோடு அந்த சமூக விரோத சட்டவிரோத தொழில் செய்கிறவர் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறார், இரவிலை சந்தித்துக் கொள்ளுகிறார்கள் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நிலைமை தான் திமுகவும் பாஜகவும்.
இதில் அதிமுகவை வீழ்த்துவது மிக சாதாரணம் என்று நினைக்கிறது திமுக. அதிமுகவை வீழ்த்துவதை விட அதிமுகவுக்கு பின்னால் பாஜக ஒளிந்திருக்கிறது என்பதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை திமுகவினர். திமுகவில் IT wing என்று சிலர் இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழக அரசியலை 25 வருடங்களுக்கு முன்பு என்ன அரசியல் என்று அவர்களுக்கு வாழும் புரியாது, தலையும் புரியாது. அமைச்சர்கள் அடித்து கொடுக்கிற பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் இருக்கிறது. நேருவிடம் இருக்கிறது, டிஆர் பாலுவிடம் இருக்கிறது, மூர்த்தியிடம் இருக்கிறது, செந்தில் பாலாஜி, முத்துசாமி, ஏவா வேலு, சேகர் பாபு, இந்த முன்னாள் அதிமுகவினர் தான் திமுகவை ஆட்சி செய்கிறார்கள். இவர்களுக்கு சித்தாந்தம், வேதாந்தம், கொள்கை, கோட்பாடு, புளியங்கா, புண்ணாக்கு ஒன்றும் தெரியாது. திருடுவதற்கு மட்டும் தெரியும், கோடிகளை கொள்ளையடிக்க தெரியும். நெடுஞ்சாலைத்துறையில், பிடபிள்யூ பொதுப்பணித்துறையில் பல கோடி பல கோடி கொள்ளை அத்தனையும் ஏவா வேலு அடித்து கொடுக்கிறார். அந்த துறைகளை தன்னிடம் கேட்டு பெற்று வாங்கி, நீங்கள் கேட்கிறதை நான் கொடுத்து விடுகிறேன். இதற்காகத்தான் ஏவா வேலு காலம் பொற்காலமாக இருக்கிறது. 5 லட்சம் கோடி கடன் மத்திய அரசு பார்த்து கொண்டே இருக்கிறது. 3 லட்சம் கோடி மத்திய அரசு கொடுத்திருக்கிறது, பார்த்து கொண்டே இருக்கிறது. அது எங்கே போயிருக்கிறது? கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் வேலுமணி, தங்கமணி எடப்பாடி வீட்டுக்கு போனது, செந்தில் பாலாஜி வீட்டுக்கு போனது. இப்பொழுது இது ஏவா வேலு, ஜெகத் ரட்சகன், டிஆர் பாலு, செந்தில் பாலாஜி மூர்த்தி, ஏவா வேலு வீட்டுக்கு போகிறது. இது எல்லாம் டெல்லிக்கு தெரியாமல் இங்கு ஒரு அணுவும் அசையாது. திமுகவால் திருடப்படுகிற, அடிக்கப்படுகிற கொள்ளை அத்தனையும் பாஜகவுக்கு தெரியும். பாஜக ஏன் பார்த்து கொண்டு இருக்கிறது என்றால், தன்னுடைய ஆட்சி 16-11 சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் கவிழ்த்தால் திமுக தாங்கி பிடிக்கும். இதற்காகத்தான் இவர்கள் செய்கிற ஊழலை பார்த்து கொண்டிருக்கிறது. இங்கே பெரியார் வாக்கும் இல்லை, பாஜக எதிர்ப்பும் இல்லை, புண்ணாக்கும் இல்லை. சிறுபான்மை மக்கள், முஸ்லீம், கிறிஸ்துவ, தலித் மக்கள் தான் இந்த பாஜக எதிர்ப்பில் உறுதியாக இருக்கிறார்கள். எந்த தமிழர்களும் எந்த சமூகமும் பாஜக எதிர்ப்பில் உறுதியாகவே இல்லை. பாஜக என்றால் அது நம்ம seeman சைமன் சொல்லுவதைப் போல நம்மளது சக நண்பர்கள் கட்சி அது. இப்படி ஆக்கியதே கருணாநிதியும் ஜெயலலிதாவும் தான்.
இதில் தமிழர்களை பொறுத்தவரை தமிழர்கள் இப்பொழுது தமிழ் தேசிய அரசியலை நீங்கள் சங்கி seeman இடம் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அரசியல் முடக்கப்பட்டு விட்டது, அரசியல் இருட்டாக்கப்பட்டது. தமிழக அரசியலை பொறுத்தவரை பாஜக எப்படியாவது அதிமுகவை ஆட்சி பொறுப்பில் அமர வைத்துவிடும். அந்த அமர வைத்து விட்டால் பாஜக ஆட்சியே இங்கு வந்ததைப் போலத்தான் எடுத்துக்கொள்ளப்படும். காரணம், டெல்லியிலிருந்து உத்தரவு, ஆளுநர் மாளிகையிலிருந்து உத்தரவு, இப்படி கடந்த காலத்தில் எப்படி உத்தரவுகள் வந்ததோ அதே போன்று உத்தரவுகள் வர துவங்கும். இங்கு தமிழனும் தமிழ் கலாச்சாரம், தமிழனுடைய அரசியல் நீங்கள் பாஜக தான் முடிவு செய்யும் என்கின்ற நிலை இந்த தமிழர்களே வாக்களித்து பாஜகவை தமிழ்நாட்டுக்குள் நுழைய வைத்து விட்டார்கள் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.